இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு கோவிலில் அந்த பிரச்சனை போய்கிட்டு இருக்கலாம், அந்த சீன் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. வேமா சிவா சொல்கிறாரு, இங்கே பாருங்கள், இதெல்லாம் எங்கள் குடும்ப விஷயம், தேவையில்லாமல் தலையிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க அசிங்கமாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு, வா பார்வதி இவங்ககிட்ட என்ன பேச்சு அப்படின்னு சொல்லிட்டு கலக டேய் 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 அப்படின்ற மாதிரி புவனேஸ்வரி அண்ணன் வந்துட்டு கடைசியாக ஒரு கவுண்டர் கொடுத்துட்டு சிரிக்கிறாரு. அடுத்து வந்துட்டு புவனேஸ்வரி கிட்ட வர்றாங்க. பிளான் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிச்சுமா அப்படின்னதும் லிங்கம் வந்துட்டு ஆரம்பிக்கிறாரு. இருங்க நான் போய் பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு பின்னாடியே வராங்க. மாமா நீங்கள் இங்கே என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்ல, இவ்வளோ நேரம் நீங்கள் பேசினதெல்லாம் பார்த்துட்டு தான் இருந்தேன் அப்படின்றாங்க. நீங்களாவது வந்து ஏதாவது கேட்க வேண்டியதானே மாமா, அமைதியாகவே இருந்தீங்க அப்படின்னு சொல்ல, என்னம்மா கேட்க சொல்கிறாங்க, நடந்த பார்த்தா எனக்கும் நாலு அரை பலார்னு விடன்னு போல தான் இருந்துச்சு, ஆனால் அவங்க சொல்கிறதெல்லாம் சரிதானே, உங்களுக்குன்னு ஏதாவது இருந்தால் தானம்மா அவங்க அப்படி பேச மாட்டாங்க அப்படின்னு சொல்ல, இங்கே பாருங்க எனக்கெல்லாம் அது எதுவுமே தேவை கிடையாது, அவங்க ஏதோ எங்கள் குடும்பத்தின் மேலே உள்ள பகையில் அப்படி பேசிட்டு இருக்காங்க, இதுக்கெல்லாம் என்னால் எடுத்தவங்க அவுத்தோன்னு முடிவெடுக்க முடியாது ச்சே அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு சிவா வண்டி பக்கத்தில் போய் நிற்கிறாங்க. இங்கிட்டு வந்துட்டு பார்வதி, இங்கே பாரு என் மனசில் பட்டதை சொல்கிறேன், நமக்குன்னு ஒரு மான மரியாதை வேணும்னா சொத்து ஆஸ்தி இதெல்லாம் இருக்கணும், ஆனால் இதெல்லாம் உன்கிட்ட இல்லையே, அது மட்டும் இல்லாமல் உன் புருஷனையும் எப்போ பார்த்தாலும் நொன்னே நொன்னேன்னு சொல்லி சுற்றிக்கிட்டு திரியிறாரு, அப்படி இருக்கும்போது ஊர்க்காரன் எவன் மதிப்பான் அப்படின்னு சொல்ல, நானும் எவ்வளவோ எடுத்து சொல்லிட்டேன் மாமா, ஆனால் இவர் கேட்குற மாதிரியே தெரியல அப்படின்னு சொல்ல, அவர் கேட்கலனா நீதாம்மா வந்துட்டு முடிவெடுக்கணும், அதுக்கான வேலையை பாரு, நான் சொல்கிறது ஞாபகம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, பார்வதி இப்போ வரப்போறியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சிவா கத்துறாங்க. அந்த வர்றேங்க அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு அங்கேருந்து கிளம்ப லிங்கவேமா புவனேஸ்வரிட்டு வந்து சொல்கிறாங்க, நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாத்தையும் சொல்லிட்டேன் அப்படின்னதும், இங்கே பாருனே இப்போ வீட்டுக்கு போய் நெருப்பாக பற்ற வச்சு எரிய போது பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பயங்கரமாக சிரிக்கிறாங்க. அடுத்த சைடு வந்துட்டு வீட்டில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. சீனு படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு வந்துட்டு மாயா டீ கொண்டு வர்றாங்க. வேமா வந்துட்டு சீனு தூங்குறதையே பார்த்துட்டே நின்றுட்டு இருக்காங்க. சைடில் கண்ணாடியும் பார்க்குறாங்க. மாயா எப்படி இருந்த பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ளாஷ்பேக்லாம் யோசித்து பார்த்துட்டு இருக்காங்க. ஃபாரின்லேருந்து இங்கே வந்தது, அவங்க பாட்டுக்குள்ள ஆண்டது, குடும்பத்தில் இருக்கவங்களோட அதெல்லாம் யோசித்து பார்த்துட்டு இப்போ எப்படி மாறிட்ட பாரு, பெட் காஃபி எடுத்து கொண்டு வந்து ஹஸ்பண்டு கொடுக்குற அளவுக்கு மாறிட்ட, எவ்வளோ சேஞ்சஸ் நம்ம வாழ்க்கையில் நடந்துருச்சு சீனு, எப்போ தான் நீ மாற போறியோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே தனக்கு தானே பேசிகிட்டு இருக்கத அவங்க மாமியார் பார்த்துடுறாங்க. பத்மா உள்ளே வராங்க. ஏ என்ன தனியாக நின்று புலம்பிகிட்டு இருக்க, அம்மா கையில் என்னது அப்படின்னு சொல்ல, அது வந்து அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி இழுக்க தெரியுது, டீ அவனுக்கா அப்படின்னு கேட்க ஆமாம் அப்படின்றாங்க. நீ தான் வந்துட்டு அவனுக்கு டீ கொடுக்கணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது, உன் கையால் கொடுக்குறதே அவன் குடிக்க மாட்டான், நாங்கள் தான் உங்கள் மேலே வெறுப்பாக இருக்கோன்னு தெரியுதுல, நீ யார் அவனுக்கு டீ கொடுக்க அப்படின்னு சொல்ல, நான் யாருன்னு தெரியாத அத்தை உங்களுக்கு அப்படின்னு பண்ணுற மாதிரி மாயா வந்துட்டு கேட்குறாங்க. ஏன் இதை வந்துட்டு என் வாயால் சொல்லணும்னு சொல்லிட்டு நினைக்கிறியா, அதெல்லாம் இதெல்லாம் எத்தனை நாளைக்கு நானும் பார்க்குறேன், இங்கே பாரு அவன் நைட்டே லேட்டாக தான் வந்தான், காலையில் வந்துட்டு தூங்கட்டும் தான் நானும் விட்டுட்டேன், அவனை டிஸ்டர்ப் பண்ணுற வேலை வச்சுக்காத, அவன் வந்துட்டு கடையில் கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறான் அப்படின்னு சொல்ல, என்னதான் இருந்தாலும் லேட் ஆயிடுச்சுல அத்தை, இப்போ கடைக்கு தானே அவன் போகணும், அதனால தான் டீ கொண்டு வந்தேன் அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் நீ அவனை எழுப்ப வேணாம் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு அங்கேருந்து கிளம்பிட இவன் என் மேலே கோவமாக இருக்கானா, இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இந்த கோவம் இருக்கு நானும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு டீ அங்கே வச்சுட்டு லிப்ஸ்டிக்கை பார்க்குறாங்க. அதை பார்த்தது உங்களுக்கு ஒன்று ஞாபகம் வருது, என்கிட்டேவா நீங்கள் வம்பு வர்றீங்க இப்போ பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கன்னத்தில் வந்துட்டு மாயா கிஸ் பண்ண மாதிரி ஒரு இமேஜை வந்துட்டு வரைஞ்சி விட்டுறாங்க. அப்புறமேட்டு சிரிச்சுக்கிட்டே அதை பார்த்துட்டு இருக்க சீனு எஞ்சிடுறாங்க. டக்குன்னு மாயாவும் எஞ்சி சைடில் நின்னுக்கிறாங்க. ஏன் இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சும்மா தான் அப்படின்னதும் கையில் என்னது அப்படின்னு கேட்குறாங்க. டீ உனக்கு தான் அப்படின்ற மாதிரி மாயா சொல்ல, எனக்கு தான் ஒன்றும் வேணாம், உன்னை யார் இதெல்லாம் வந்துட்டு பண்ண சொன்னா, உன் கையால் நான் எதுவுமே வாங்கி குடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்ல, ஒரு காலத்தில் நான் குடிச்சு வச்ச மீதியெல்லாம் குடிச்சேன் அப்படின்னு மாயா சொல்கிறாங்க. அப்போ ஏதோ புத்தி கெட்டு போய் பண்ணிட்டேன், இனிமேல் அப்படி பண்ண மாட்டேப்ப அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு சீனு வெளியில் போக ஆப்போசிட்டில் ஜானகி வராங்க. அத்தா நீங்கள் தான் எனக்கு எப்போவும் டீ குடிப்பீங்க, எதுக்கு தேவையில்லாமல் கண்டவங்கெல்லாம் குடுக்க சொல்கிறீங்க அப்படின்னு சொல்ல, அது வந்து சீனு அப்படின்னு சொல்லிட்டு எதை சொல்ல வராங்க. அப்போ கன்னத்தில் வந்துட்டு அந்த மார்க்கை பார்த்துடுறாங்க. டேய் இப்படியே ஓட வெளியில் வருவேன் சீ அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே அங்கேருந்து ஜானகி கிளம்பிற. என்ன அத்தை இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆப்போசிட்டில் பார்வதி வர்றாங்க. சித்தி நீங்களாவது டீ கொடுங்களேன் அப்படின்னு கேட்க கண்ணத்தை பார்த்ததா அவங்களும் டென்ஷன் ஆயிடுறாங்க. சீனு எங்ககிட்ட நடிக்கிறியா, வெளியில நான் பேச மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்குள்ள நல்லா பேசி கொஞ்சம் குழவிட்டு இருக்கேன்னு, இரு உங்க அம்மா கிட்ட சொல்லித்தரேன் அக்கா அக்கா அப்படின்னு போக, என்ன எல்லாருமே என்ன திட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சைடில் திரும்பினா அவங்க அப்பா வராங்க. அப்பா கடையில் அந்த லோடு அப்படின்னு பேச ஆரம்பிக்க அவரும் அந்த மார்க்கை பார்த்துடுறாங்க. ஏய் சீனு அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்க, என்னப்பா நீங்களும் என்னை பார்த்து சிரிக்கிறீங்க அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ புது மாப்பிள்ளை அப்படி தான் இருப்ப, ஆனால் உனக்கு இது நல்ல மார்னிங் தான், எனக்கு ஒரு வருஷம் கூட நல்ல மார்னிங்காக இருந்தது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அங்கேருந்து கிளம்ப, அடுத்து வந்துட்டு எம்மா எம்மான்ட்டு போக அவங்க அம்மா வந்து கன்னத்தில் பார்த்துடுறாங்க. டேய் அறிவு கெட்டவனே, நல்லா எங்ககிட்ட நடிக்கிறேன்ன கோவம் இருக்கிற மாதிரி, ஆனால் அவ கூட நல்லா நீ சிரிச்சு பேசிட்டு தான் இருக்க, உங்க அப்பாவை பாருடா, அவர் இந்த நிலைமைக்கு ஆனது காரணமே அவ தான்டா, அவ கூட எப்படிடா பேச உனக்கு மனசு வந்துச்சு, எங்ககிட்ட எல்லாம் கோவமா இருக்கிற மாதிரி நடிச்சிட்டு இருக்க, உன்னெல்லாம் நம்பவே கூடாது அப்படின்னு சொல்ல, அம்மா உண்மையாவே நான் அவ மேல கோவமா தான் இருக்கேன், என்னம்மா எப்படி பேசுறீங்க அப்படின்னு சொல்ல, இந்த திக்க வந்துட்டு அவங்க ஹஸ்பண்ட் சொல்றாங்க, ஏ புது மாப்பிள்ளன்னா அப்படிதான் இருப்பான், நீ பாட்டுக்கு லூஸ் மாதிரி என்னத்த பேசாத அப்படின்னு சொல்ல, மேமா கண்ணாடி போய் பார்த்தொல்லடா, உன்னை பார்த்து நாங்க என்ன ஊரே சிரிக்கும் அப்படின்னு சொல்ல விறுவிறுன்னு சீனு வந்து கண்ணாடி பார்க்குறாங்க. அதை பார்த்ததுமே மாயா சிரிக்க ஆரம்பிச்சிடறாங்க. இதெல்லாம் ஓ வேலை தானே அப்படின்னு சொல்ல, நீ தானே சொன்ன கிஸ் பண்ணுன்னு சொன்ன, இப்போ என்னமோ என்ன திட்டுற அப்படின்னு சொல்ல, ஒன்ன அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறதுக்காக வர மாயா வந்துட்டு ஓடுறாங்க வீடு ஃபுல்லாக. சீனு வந்துட்டு பின்னாடியே துரத்திட்டு போக அதை பார்க்க இவங்களுக்கும் வந்துட்டு டென்ஷன் ஆகுது. ரெண்டு பேரும் ஓடி பிடிச்சி விளையாடுற மாதிரி இருக்கு. சீனு அமைதியாரு சீனு அப்படின்ற மாதிரி மாயா நடிக்கிறாங்க. அம்மா இவன் நடிக்கிறாமா, இவளை நம்பாதீங்க அப்படின்னு சொல்ல, ஒன்று விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு மாயா மேலே பயங்கர டென்ஷனில் சீனு நின்றுட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு என்ன சீனு ரூமுக்குள்ள ஒரு மாதிரி பேசுகிற, வெளியில ஒரு மாதிரி பேசுகிற, போ சீனு அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்துட்டு உள்ளே ஓடி போயிடுறாங்க. சீனு பின்னாடியே வர்றாங்க. அக்கா அந்த மாயாக்காரி இப்படியே விடக்கூடாதுக்கா, ஏதாவது பிளான் பண்ணணும்னு சொல்லிட்டு இவங்க பேச அடுத்த சைடு வக்கீல் வீட்டுக்கு வர்றாங்க. பார்வதி வந்துட்டு நான் தான் வர சொன்னேன், சொத்தை பிரிக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னதுமே அதை கேட்டு வீட்டில் எல்லாரும் ஷாக் ஆயிடுறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என் ஹஸ்பண்டு கிடைக்கிற மரியாதை கிடைக்கணும், அதனால தான் நான் சொத்தை பிரிக்கணுன்ற அப்படின்னு சொல்ல, எனக்கு எங்கள் அண்ணனுக்கு தம்பியாக இருக்கிறதே பெருமை தான், அந்த சொத்தெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ அவங்க ஹஸ்பண்ட் எடுத்து சொல்லி கேட்குற மாதிரி கிடையாது. ரொம்ப மாற்றி மாற்றி சண்டையெல்லாம் நடக்கு. அப்போ வந்துட்டு ரகுராம் அவங்க சொல்லிடுறாங்க, இது சரிதான், அவ எடுத்த முடிவு சரிதான், சொத்தை வந்துட்டு பிரிச்சிருங்க, யார் யாருக்கு என்னென்ன வேணும்னு கேட்குறாங்களோ அதை பிரிச்சிருங்க அப்படின்னு சொல்ல ஜானகி ஒரு சைடு ஷாக் ஆகுறாங்க, மாயா ஒரு சைடு ஷாக் ஆகுறாங்க. இந்த திக்கம் பார்வதி சந்தோஷத்தில் இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.